யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த பற்றிக் செவேந்திரன் அவர்கள் 26-9-2024 வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற சவரிமுத்து சவிராசி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ஜோசப் ஜெசி தம்பதிகளின் அன்பு மருமகனும், லிண்டா அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான ஆண்டனி பிள்ளை பஸ்ரியன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், தயாவதி, குஞ்சு, ஐடா, ஆண்டன், கில்டா, ரவி, வேதநாயகம், சாரதா, காலம் சென்ற இக்னேசியஸ் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், பிறிந்தா, பிரதீனா, காலம் சென்ற அனோஜா ஆகியோரின் அன்பு தந்தையும், றிச்சட் நியூமன், விஜயாளன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், ஷனன், ஒலிவர், ஷெலின், எவ்லின் ஆகியோரின் அன்பு பேரனும், கவிதா, பிரியா, மயிலினி, யதுசனா, இஷாலினி, கெனத் ஆகியோரின் நேசமிகு சித்தப்பாவும், இந்து, சுகி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.